மொழியை தொட்டாங்கன்னா அங்கே கன்னடத்தில் இருக்கிற எந்த கட்சியாக இருந்தாலும் நீ ஆட்சி எனக்கு வேண்டியதில்லை போப்பா, வேலையை பார்த்து தூக்கி வெளியில் போடுங்க. என்ன இருந்தாங்கன்னா கோட்டையில், இல்லாட்டி போனால் எங்களுக்கு என்ன, அவ்வளோதான். அந்த மக்கள்கிட்ட அந்த உணர்வு இருக்குது. சுற்றி சுற்றி பார்க்குற அந்த புகைப்படங்கள் எல்லாம் வந்துக்கிட்டே பாருங்கள். பூர்வீகா இங்கே இருக்குது, அங்கேயும் இருக்குது. அவன் எப்படி அந்த மொழியை அங்கே வச்சிருக்கிறான், அது பிற்பாடு எப்படி ஆங்கிலத்தில் வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். போத்தீஸ் இங்கேயும் இருக்குது. நான் சொன்ன மேற்கண்ட எல்லா நிறுவனங்களும் இந்த கார்பரேட் நிறுவனங்கள்னு சொல்கிறது, அப்புறம் தமிழ்நாடு சார்ந்த பெரிய நிறுவனங்கள், இவங்க எல்லாருமே இருக்குது. ஆட்சியினுடைய நிறுவனங்கள் எக்கச்சக்கமாக. ராமராஜ் காட்டன் இங்கே வந்து பெருசாக ராமராஜின் ஆங்கிலத்தில் தான் வச்சுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா தமிழில் வச்சா அவங்களுக்கு சுளுக்கு வந்துடும் இல்லைங்க. இதெல்லாம் கேட்கணும், கேட்கணும், இந்த அரசே கேட்கணும். நீ முதல்ல உனக்கு லைசன்ஸ் ரத்து பண்ணிவிட 3 நாள் அவகாசம். 3 நாளில் தமிழில் முதன்மையான பெயர் இருக்கணும், அதுக்கு அடுத்தது கீழே ஆங்கிலத்தில் இருக்கணும், கன்னடத்தில் எப்படி இருக்குதோ அந்த மாதிரி இங்கே இருக்கணும்னு இந்த முதலமைச்சர் Stalin அவர்கள் சொல்லணும். நீ யார் வேணாலும் வந்து தொழிலை தொடங்கிக்கோ, நீ எப்படி வேணாலும் பேரை வச்சுக்கிட்டு போ, எனக்கு கொடுக்க வேண்டியதை கொடுன்னா இந்த நாடு இப்படி தான் இருக்கும். இனப்பற்றும் மொழி பற்றும் இல்லாத ஒரு மண்ணாக காயடிச்சு வச்சுட்டு இருக்குது இந்த திராவிடம். இதுக்கு எதிராக பேசுகிற கேள்வி எழுப்புறவங்களாம் தமிழ் வெறியர்கள், தமிழ் பற்றாளர்கள். ஏற்கனவே இப்படி தான் எல்லாரையும் அழிச்சு ஒழிச்சது இந்த திமுக அரசு, திராவிட மாடல் அரசு. இந்த கேள்வியை கேட்க வேண்டிய சுபவீர பாண்டியன்கள்லாம் இதை விட்டுட்டு இதற்கெல்லாம் போராட்டமா அதற்கெல்லாம் போராட்டம்னு நொட்டம் சொல்லிட்டு உட்காந்துங்க இருக்கீங்க. எங்களுக்கு எதை கொடுக்க வேண்டியதை கொடுத்தா போதும். அங்கே வந்து தமிழ்நாடு அரசு இல்லை, அங்கே கன்னட அரசு என்ன பண்ணுது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் ஆண்டுக்கு இவ்வளவு கோடி நிதின்னு ஒதுக்கி அவங்கவுங்களுடைய கட்டமைப்புக்கு ஏற்ற மாதிரி அதை பிரித்து கொடுக்குது. அவங்க வேலை ஒன்றுமே இல்லை. எதுக்கு அந்த கோஷ்டிகள் எல்லாமே ஒரு விதத்தில் சொல்லப்போனால் வன்முறையாளர்கள் நம்ம பார்வையில், அவங்க பார்வையில் மொழி பற்றாளர்கள். ஒரு ஒரு முறையும் தமிழர்களுக்கு எதிராக கலவரம் வரும்போது எப்படிலாம் வருதுன்றதை பாருங்கள். நம்ம அதை பற்றி பேச வேணாம், நல்லா இருக்கட்டும், ரெண்டு தரப்பும் நல்லா இருக்கணும்னு தான் நம்ம நினைக்கிறோம். இப்போதான் சமீபத்தில் பெ. மணியரசன் அவர்கள் சொன்னார்கள், அங்கே ஒரு பிரச்சனை வந்த உடனே தமிழர்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய கன்னடர்களுடைய நிறுவனங்களை கணக்கில் எடுப்போம் அப்படின்னு மட்டும்தான் சொன்னார். கணக்கு எடுப்போம், வைப்போம், எங்ககிட்டயும் பட்டியல் இருக்குது அப்படின்னு சொன்னார். உடனே ஒரு பக்கத்தில் இது வந்து வன்முறை அல்லவா, இது வந்து பெரிய யோக்கியனுங்கெல்லாம் வந்துட்டு வன்முறை அல்லவா, அது அல்லவா, வாமொழி வாம நாட்டில் வாமொழி இல்லைனாக்கா வேற யார் பேசுவாங்க அப்படின்ற கேள்வி இல்லாமல் நீயே இதை சேர்ந்து பேசணுன்ற உணர்வு இல்லாமல் உடனே அவரை வந்து இதெல்லாம் வன்முறை அல்லவா, இது நாகரிகமாக நீங்கள் எடுத்து சொல்லி எத்தனை முறை சொல்லிட்டு இருப்பீங்க அரசுக்கு? அரசுக்கு காது செவிடா? காது செவிடுலாம் இல்லை. ஏன்னா அவங்க இந்த மண்ணை சேர்ந்தவர்கள், இந்த மொழியை சேர்ந்தவர்களாக இருந்தாங்க. நம்ம செய்யறது என்னுடைய மொழி என்னுடைய மண் என்ற பற்று இருக்கும். அதனால தான் Stalin அவர்கள் இந்த திமுக ஒழியணும்னு சொல்றதுக்கு காரணம், இந்த திராவிடம் ஒழியணும்னு சொல்றதுக்கு காரணம். எடப்பாடி அவர்களுக்கும் கூட வந்துட்ட உடனே நீங்கள் ஆட்சியில் இத்தனை வருஷம் இருந்தீங்க, ஏன் உங்களால் செய்ய முடியல? ஏன்னா அந்த திராவிடத்தினுடைய அந்த சாயல் உங்ககிட்ட இன்னும் அப்படியே இருக்குது. அதனால தான் நீங்கள் திரும்ப திரும்ப மண்ணை கவிட்டுக்கிறீங்க. உனக்காக யாரும் கூட வந்து நிற்க மாட்டேங்கிறாங்க.